களத்தில் பலியான நடுவர், இந்திய வீரர்களுக்கு அதிரடி தடை விதித்தது பிசிசிஐ. அடுத்தடுத்து நிகழ்ந்த அதிர்ச்சி சம்பவம். இந்தியா இங்கிலாந்து தொடர் ரத்தாகும் அபாயம். அதாவது இந்த மாதம் 22ஆம் தேதியன்று இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதும் முக்கியமான கிரிக்கெட் தொடர் நடைபெற இருக்கிறது. இந்த தொடரை முன்னிட்டு இந்த இரு அணிகளும் ஏற்கனவே வார்ம் போட்டிகளில் விளையாடியும் வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது இரண்டு மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இதனால் இந்த தொடர் எதிர்பார்த்தது போலவே நடைபெறுமா என்ற சிக்கல்களும் எழுந்துள்ளது. ஆமாங்க, இந்த தொடரை முன்னிட்டு இந்திய அணி வீரர்களுக்கு முக்கியமான விதிமுறைகளை, அதாவது கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது பிசிசிஐ. இந்த புதிய விதிமுறைகளை பின்பற்றாத வீரர்களுக்கு இந்திய அணியில் இடம் அளிக்கப்படாது எனவும், பல்வேறு வகைகளிலும் இவர்கள் கிரிக்கெட் விளையாட்டிலிருந்து முடக்கப்படுவார்கள் எனவும் பிசிசிஐ தரப்பிலிருந்து அதிரடியாக கூறப்பட்டுள்ளது. இந்திய அணி வீரர்கள் பின்பற்ற வேண்டிய அந்த புதிய விதிகளை இங்கே பார்க்கலாம். முதலாவது, இந்திய அணி வீரர்கள் யாரும் சுற்றுப்பயணங்களின் போதோ அல்லது ஒரு கிரிக்கெட் தொடரின் போதோ தனிப்பட்ட முறையில் மேலாளர்கள், சமையல் நிபுணர்கள், உதவியாளர்கள் மற்றும் பாதுகாவலர்களை வைத்துக்கொள்ள இனிமேல் அனுமதியில்லை. அடுத்ததாக இரண்டாவது, வீரர்கள் தங்களின் உடைமைகள் மற்றும் உபகரணங்களின் ஒட்டுமொத்த எடையை அணி நிர்வாகத்தால் நிர்ணயிக்கப்பட்ட அளவுக்குள் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு மேற்பட்ட உடைமைகளையோ பைகளையோ எடுத்து செல்வதற்கான தொகையை அந்த வீரரே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனைத் தொடர்ந்து மூன்றாவது, அனைத்து வீரர்களும் போட்டிகளுக்கும் பயிற்சிகளுக்கும் அணியினருடன் ஒன்றாகவே பயணம் செய்ய வேண்டும். தங்களின் குடும்பத்தினருடன் தனியாக பயணம் செய்யக்கூடாது. அணியின் ஒற்றுமை இதன் மூலம் பலப்படுத்தப்பட வேண்டும். அணியினருடன் இருக்கும்போது ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும். அடுத்ததாக நான்காவது, இந்திய அணி வீரர்கள் அனைவரும் உள்ளூர் போட்டிகளில் விளையாடுவதை உறுதி செய்ய வேண்டும். உள்ளூர் போட்டிகளில் ஆடும் வீரர்கள் மட்டுமே தேசிய அணியிலும் பிசிசிஐ ஒப்பந்தத்திலும் இடம்பெற முடியும். அடுத்ததாக ஐந்தாவது, வீரர்கள் பயிற்சியின் போது பாதியில் வெளியேறக்கூடாது. நிர்ணயிக்கப்பட்ட பயிற்சி நேரம் முடிவடையும் வரை அங்கேயே இருக்க வேண்டும். மேலும் பயிற்சிக்கு செல்லும் போதும் திரும்ப வரும்போதும் அணியினருடன் ஒன்றாகவே பயணிக்க வேண்டும். அடுத்ததாக ஆறாவது, ஒரு தொடரின் இடையே வீரர்கள் தனிப்பட்ட முறையில் படப்பிடிப்பு நடத்துவதோ விளம்பரங்களுக்கான நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவோ இனி அனுமதியே கிடையாது. அடுத்ததாக ஏழாவது, வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் 45 நாட்களுக்கு மேல் இருக்கும் பட்சத்தில் இந்திய வீரர்கள் அவர்களின் மனைவி மற்றும் குழந்தைகளை 2 வார காலத்திற்கு பார்க்க அனுமதி அளிக்கப்படும். அடுத்ததாக எட்டாவது, தொடர் தோல்வியடைந்தால் இந்திய அணி வீரர்களுக்கு ஊதியம் குறைப்பு உறுதி என்று பிசிசிஐ அதிரடியாக தெரிவித்துவிட்டது. அடுத்ததாக ஒன்பதாவது, பிசிசிஐயின் அதிகாரப்பூர்வ படப்பிடிப்புகள், விளம்பர நிகழ்ச்சிகள் மற்றும் முக்கிய நிகழ்ச்சிகளில் அனைத்து வீரர்களும் தவறாமல் பங்கேற்க வேண்டும்.
இறுதியாக 10வது விதிமுறை, ஒரு தொடர் அல்லது போட்டி நிர்ணயிக்கப்பட்ட நேரத்திற்குள் முடிவடைந்தாலும் அனைத்து வீரர்களும் அந்த தொடரின் ஒட்டுமொத்த காலத்திற்கும் அணியினருடன் இருக்க வேண்டும், அவர்கள் பாதியில் வெளியேறக்கூடாது என்றும் இப்படியாக முக்கியமான 10 விதிமுறைகளை விதித்துள்ளது பிசிசிஐ. அதே சமயம் சமீபத்தில் நடைபெற்ற இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கான வார்ம் அப் பயிற்சி ஒன்றில், அதாவது வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் சூரியகுமார் யாதவ் அடித்த பந்து நடுவரின் தலையை பதம் பார்த்து அந்த நடுவர் தற்போது உயிருக்கே போராடி வருவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. மேலும் அந்த நடுவர் உள்ளூர் நடுவர் என்பதால் அது பற்றிய செய்திகளும் பெரிதாக வெளிவரவில்லை. ஆக இந்த சம்பவமும் இப்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு பக்கம் இந்திய அணி வீரர்கள் அனைவருக்கும் அதிக கட்டுப்பாடுகள், மறுபக்கம் கள நடுவர் உயிருக்கு போராடும் நிலைமை. ஆக இப்படியான நிலைமையில் எதிர்பார்த்தது போலவே இந்த இங்கிலாந்து தொடர் எந்தவித தடையுமின்றி நடக்குமா என்ற சந்தேகங்களும் எழுந்துள்ளது.